இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா, ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஊருக்கு போகிறாங்களாம். இதை வந்து மாமிகிட்ட சொல்லிட்டு பண்ணுவேன். அந்த மாமி வந்து சொல்லாமே செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க நம்ம காவேரி. அதுக்கடுத்து கங்காவை அவங்க அம்மா பயங்கரமாக கவனிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. இந்த வேலை செய், அந்த வேலை செய், தண்ணி பானையை தூக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி பானை தூக்கிட்டு போய் டம்முன்னு கீழே விழுந்துறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம இவர் வந்து என்ன செய்றாங்கன்னா, நிவின் எல்லாம் என்ன செய்றாங்கன்னா, இந்த விஷயத்த நான் சொல்லிடுறேன், இப்படியே இருந்தேன்னா உனக்கு ஏதாச்சும் வந்துடும் அப்படின்றாங்க. இல்லை இல்லை தயவுசெய்து நீங்கள் யார்ட்டையும் சொல்ல வேணாம். இல்லை இல்லை இவங்க போகிற போக்கை பார்த்தா சரியில்லை, நீ நீயும் கன்சீவாக இருக்கல்ல, எடக்கு மடக்க ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண, அந்த க கங்காவை எவ்வளோ கவனிக்கிறாங்க சொன்னனால தானே, ஸோ நீ சொல்லாமல் இருந்தேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா என்ன பண்ணுவேன், எனக்கு தெரிஞ்சும் சொல்லலைன்னு சொல்லுவாங்க, என்னால் ஏற்றுக்கிற முடியாது, நான் சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. நிவினும் நம்ம காவேரியும் பேசுகிறத வேற இங்கே யமுனா பார்த்துட்டு சந்தேகப்பட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கங்கா எல்லாரும் என்ன இன்னும் உனக்கு அந்த புத்தி மாறவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டுறாங்க.